ஆறிரு தடந்தோளனே
முருகா போற்றி போற்றி.
ஆறுமுகனே அழகனே
முருகா போற்றி போற்றி.
ஆறெழுத்து மந்திரனே
முருகா போற்றி போற்றி.
ஆறு படை வீடுடையாய்
முருகா போற்றி போற்றி.
ஆதிமூல தெய்வமே
முருகா போற்றி போற்றி.
அபிஷேக பிரியனே
முருகா போற்றி போற்றி.
அபயம் அருள்பவனே
முருகா போற்றி போற்றி.
அம்பிகை திருமைந்தனே
முருகா போற்றி போற்றி.
அமுதனே ஆனந்தனே
முருகா போற்றி போற்றி.
அண்ணலே என்னத்தனே
முருகா போற்றி போற்றி.
அன்புருவம் ஆனவனே
முருகா போற்றி போற்றி.
அன்பர்க்கருள் குமரனே
முருகா போற்றி போற்றி.
ஆண்டியாகி நின்றவனே
முருகா போற்றி போற்றி.
ஆனைமுகன் தம்பியே
முருகா போற்றி போற்றி.
ஆடும் மயில் தோன்றுவோனே
முருகா போற்றி போற்றி.
அடியவர் துயர் துடைப்பவனே
முருகா போற்றி போற்றி.
அமரர்த்தம் தலைவனே
முருகா போற்றி போற்றி.
அரோஹர மந்திரனே
முருகா போற்றி போற்றி.
அரன்மகனே ஆண்டவனே
முருகா போற்றி போற்றி.
அருள் புரியும் வேதவனே
முருகா போற்றி போற்றி.
அருணகிரி புகழ்ந்தோனே
முருகா போற்றி போற்றி.
அறிவே அருட்கடலே
முருகா போற்றி போற்றி.
அருந்தமிழ் வளர்த்தோனே
முருகா போற்றி போற்றி.
ஆவினன் குடி அமர்ந்தவனே
முருகா போற்றி போற்றி.
அயன் மால் மருகனே
முருகா போற்றி போற்றி.
அயில் வேலரசனே
முருகா போற்றி போற்றி.
அழகப்பனே ஐயனே
முருகா போற்றி போற்றி.
ஐங்கரனின் சோதரனே
முருகா போற்றி போற்றி.
ஐயனே என் அரசே
முருகா போற்றி போற்றி.
ஈசன் உமை பாலகனே
முருகா போற்றி போற்றி.
ஈராறு கண்ணனே
முருகா போற்றி போற்றி.
இளையவனே இமயவனே
முருகா போற்றி போற்றி.
இகலுடை கரவேலவனே
முருகா போற்றி போற்றி.
இடர்கள் எல்லாம் களைவோனே
முருகா போற்றி போற்றி.
இடும்பனை வென்றவனே
முருகா போற்றி போற்றி.
இதய கோயில் இருப்பவனே
முருகா போற்றி போற்றி.
இருவினையை நீக்குவோனே
முருகா போற்றி போற்றி.
இந்திரனின் மருமகனே
முருகா போற்றி போற்றி.
ஈடில்லா ஈசன் மகனே
முருகா போற்றி போற்றி.
எட்டு குடி வேலவனே
முருகா போற்றி போற்றி.
எம்பிரான் திணிவேலவனே
முருகா போற்றி போற்றி.
என் கண்ணின் இறைவனே
முருகா போற்றி போற்றி.
எல்லையில்லாதருள்வோனே
முருகா போற்றி போற்றி.
எல்லாமாயருள்பவனே
முருகா போற்றி போற்றி.
ஏறுமையில் வாகனனே
முருகா போற்றி போற்றி.
ஏரக தெய்வமே
முருகா போற்றி போற்றி.
எழில் குறிஞ்சிக்கோனே
முருகா போற்றி போற்றி.
இவ்வுலக நாயகனே
முருகா போற்றி போற்றி.
உலகம் எல்லாம் ஆள்பவனே
முருகா போற்றி போற்றி.
ஓம்கார ஸ்வரூபனே
முருகா போற்றி போற்றி.
ஒப்பில்லா மாமணியே
முருகா போற்றி போற்றி.
ஓம் உரைத்த நாதனே
முருகா போற்றி போற்றி.
ஓதுவார்க்கு இனியவனே
முருகா போற்றி போற்றி.
ஔவைக்கு அருளியவா
முருகா போற்றி போற்றி.
ஔடதமாய் வருபவனே
முருகா போற்றி போற்றி.
கனகசௌரி கார்த்திகேயா
முருகா போற்றி போற்றி.
குமரகுரு புகழ்பவனே
முருகா போற்றி போற்றி.
குருமுனி தனக்கும் குருவே
முருகா போற்றி போற்றி.
குறிஞ்சி நிலக்காவலனே
முருகா போற்றி போற்றி.
கடம்பனே கந்தனே
முருகா போற்றி போற்றி.
கருணை விழிக்குமரனே
முருகா போற்றி போற்றி.
கதிர்காம கந்தவேளே
முருகா போற்றி போற்றி.
கார்த்திகை திருமைந்தனே
முருகா போற்றி போற்றி.
கந்த கோட்டம் அமர்ந்தவனே
முருகா போற்றி போற்றி.
கவசப்பிரியனே குரவனே
முருகா போற்றி போற்றி.
கழுகுமலை வந்தவனே
முருகா போற்றி போற்றி.
கலியுக வரதனே
முருகா போற்றி போற்றி.
கண் கண்ட தெய்வமே
முருகா போற்றி.
குடும்பத்தை காப்பவனே.
முருகா போற்றி போற்றி.
குருவடி வானவனே.
முருகா போற்றி போற்றி.
குஹனே கிரிராஜனே.
முருகா போற்றி போற்றி.
குணக்கடலே குருபரனே.
முருகா போற்றி போற்றி.
குக்கே சுப்பிரமணியனே.
முருகா போற்றி போற்றி.
குமரக்கோட்டம் அமர்ந்தவனே.
முருகா போற்றி போற்றி.
குமரன் குன்றம் அமர்ந்தவனே.
முருகா போற்றி போற்றி.
குன்றத்தூரின் குலமணியே.
முருகா போற்றி போற்றி.
குற்றமில்லா கோமானே.
முருகா போற்றி போற்றி.
குரத்தியின் நாதனே.
முருகா போற்றி போற்றி.
கிருபாநிதியே குமரனே.
முருகா போற்றி போற்றி.
காவல் தெய்வம் நீயே.
முருகா போற்றி போற்றி.
குன்றக்குடி வேலவனே.
முருகா போற்றி போற்றி.
குன்றாத வளம் தருபவனே.
முருகா போற்றி போற்றி.
சடுதியில் வந்து காப்பவனே.
முருகா போற்றி போற்றி.
சக்தியவள் மைந்தனே.
முருகா போற்றி போற்றி.
சங்கரனின் புதல்வனே.
முருகா போற்றி போற்றி.
சமரரை வென்ற வேந்தே.
முருகா போற்றி போற்றி.
சர்வேஷா சரவணனே.
முருகா போற்றி போற்றி.
சர்வமும் மானவனே.
முருகா போற்றி போற்றி.
சத்ரு சம்ஹார நாயகனே.
முருகா போற்றி போற்றி.
சைவம் வளர்த்த சம்பந்தா.
முருகா போற்றி போற்றி.
சஷ்டியின் திருநாயகனே.
முருகா போற்றி போற்றி.
செல்வனே செந்தில் வேலா.
முருகா போற்றி போற்றி.
சேவகனே சேனாபதியே.
முருகா போற்றி போற்றி.
செஞ்சுடர் மேனி செவ்வேளே.
முருகா போற்றி போற்றி.
சேகரனே சேவர் கொடியோனே.
முருகா போற்றி போற்றி.
சேந்தனே குறிஞ்சி வேந்தனே.
முருகா போற்றி போற்றி.
சுந்தர வடிவேலவனே.
முருகா போற்றி போற்றி.
சுப்பிரமணிய சுவாமியே.
முருகா போற்றி போற்றி.
சூரனை வென்றவனே.
முருகா போற்றி போற்றி.
சொற்பதம் கடந்தவனே.
முருகா போற்றி போற்றி.
சோலையப்பனே ஷண்முகனே.
முருகா போற்றி போற்றி.
சுரர் போற்றும் சிகாமணியே.
முருகா போற்றி போற்றி.
சுருதிப் பொருளாய் வந்தவனே
முருகா போற்றி போற்றி.
சிறுவாபுரி சுப்பிரமணியா
முருகா போற்றி போற்றி.
ஸ்கந்தாசிரமம் அமர்ந்தவனே
முருகா போற்றி போற்றி.
சிக்கில் சிங்காரவேலா
முருகா போற்றி போற்றி.
சுவாமிமலை தெய்வமே சாந்தம் தரும் சத்குருவே
முருகா போற்றி போற்றி. முருகா போற்றி போற்றி.